கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் ராமச்சந்திரம் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் இறுதி விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது இறுதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறுதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராள மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற இறதுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் ராமச்சந்திரம் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் இறதுவிடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் தர்மபுரி வேலூர் திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது இறுதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு அவழ்த்து அவிழ்த்துவிடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த இறுதுகளுக்கு முதல் பரிசு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் இரண்டாவது பரிசு ஒரு லட்சம் மூன்றாவது பரிசு எண்பதாயிரம் நான்காம் பரிசு அறுபது ஐந்தாம் பரிசாக ஐம்பதாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் விடப்பட்ட இறுதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராமச்சந்திரம் ஊர் கவுண்டர்கள் மற்றும் வரி கவுண்டர்கள் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் உங்கள் தேர்தல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க